Hi, welcome to iTech Planet channel. Please click subscribe button for subscription. If you like, please share to your friends. உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.
வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்திருக்கா இல்லையான்னு எப்படி டெஸ்ட் பண்ணுறது அண்ட் அதை வந்து எப்படி தடுக்கிறது, எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கண்டறியக்கூடிய ரெண்டு சோதனைகள் இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்தோன்னா பேப்ஸ்மியர்னு சொல்லிட்டு ஒரு பரிசோதனையும், ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெச்பிவி அப்படின்ற ஒரு பரிசோதனையும் இருக்குது. ஸோ இந்த பரிசோதனைகள் மூலமாக ஸோ புற்றுநோய்கள் வந்து சாதாரண செல் வந்து புற்றுநோய் செல்களாக மாறுவதற்கான அறிகுறிகள் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது தொற்று இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை வந்து சாதாரண செல்கள் புற்றுநோய் செல்களாக மாறுவதற்கு முன்பே கண்டறிய உதவுகிறது. பேப்ஸ்மியர் பரிசோதனை மூலமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த நோயினுடைய தொற்றுகளையும் வீக்கங்களையும் கண்டறிய முடியும். அதே மாதிரி ஹெச்பிவி பரிசோதனை வந்து இயற்கைக்கு புறம்பான அமைப்பாக செல்களை மாற்றக்கூடிய பாப்பிலோமா வைரஸ் அப்படின்றது இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நம்ம நாட்டில் வந்து பார்த்தோன்னா இந்த ரெண்டு டெஸ்ட்டை பற்றிய புரிதல் இல்லாததுனால மற்ற நாடுகளை ஒப்பிடும் போது நம்முடைய நாட்டில் வந்து இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயினால் வந்து அதிக பேர் வந்து பாதிப்படைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பில் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஹெச்பிவி வைரஸ் என்றால் என்ன அப்படின்றத பற்றி நாம் இங்கே பார்ப்போம். ஸோ ஹெச்பிவி வைரஸ் என்பது பால்வினை தொற்று ஆகும். ஒவ்வொரு குழுவிலும் உள்ள ஹெச்பிவி வைரஸ் அனைத்தும் தனித்தனியாக ஹெச்பிவி வகையை சார்ந்தது. ஹெச்பிவி வைரஸ் சில செல்களில் மேற்புறத்தில் ஈரமான பரப்புகளில் இருக்கும். ஹெச்பிவி வைரஸ் நைன்டி பர்சன்டேஜ் தொண்ணூறு சதவீதம் இந்த புற்றுநோய் உருவாவதற்கு முக்கியமான காரணியாக விளங்குகிறது. ஸோ இந்த வைரஸ், இந்த நோய் யாருக்கெல்லாம் வரலாம், வருவதற்கான வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி நாம் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ நோய் தொற்று ஏற்பட்டாலும் பலருக்கு புற்றுநோய் ஏற்படுவதில்லை. ஏனெனில் அவர்களுடைய உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பை பொறுத்து அது வந்து வேறுபடுகிறது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பவர்களுக்கு அந்த நோயை எதிர்த்து போராடி புற்றுநோய் வராமல் தடுக்கும். ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களுக்கு, புகைப்பிடிப்பவர்களுக்கு, மிக இளம் வயதில் உடலுறவில் ஈடுபடுதல், பலருடன் உடலுறவு கொள்ளுதல் போன்ற காரணங்களால் இந்த புற்றுநோய் ஏற்படும்.
இந்த இரண்டு பரிசோதனைகளை முறையாக மருத்துவமனையில் மேற்கொள்ளப்படுகிறது. இது இடுப்பு பகுதியில் செய்யப்படுகிறது. இந்த பரிசோதனைக்கு பெண்கள் படுக்கையில் படுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களின் பெண்ணுறுப்பு வழியாக கருப்பை வாய் பகுதியில் ஸ்பெக்குலம், அதாவது பொருள்களை பிரதிபலிக்க செய்யும் உலோகம் மூலமாக மருத்துவர்களால் பார்க்கப்படுகிறது. அங்கிருந்து செல் மாதிரிகள் எடுக்கப்பட்டு ஆய்வகத்தில் நுண்ணோக்கி மூலமாக பரிசோதனை செய்யப்படுகிறது. ஸோ பேப் ஸ்மியர் பரிசோதனை வந்து பார்த்தோம் அப்படின்னா க கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை மட்டுமே கண்டறிய உதவும். ஆனால் கரு மற்றும் கருப்பை சார்ந்த பெண்ணுறுப்பு அல்லது பெண்ணின் கருவாயிவற்றில் ஏற்படும் புற்றுநோயை கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பதில்லை. இந்த சோதனை பாலியல் ரீதியாக உடலுறவில் ஈடுபடும் பெண்களுக்கு மட்டுமே மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது தேசிய புற்றுநோய் நிறுவனம் அந்த பரிசோதனை எந்தெந்த வயதினருக்கு எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜரை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்றதை சொல்லி பார்ப்போம். அதாவது இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தொம்பது வயது பெண்கள் வந்து பேப்ஸ்மியர் சோதனை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை செஞ்சுக்கணும். அதே மாதிரி முப்பதுலேருந்து அறுபத்தைந்து வயது பெண்கள் பேப்ஸ்மியர் மற்றும் ஹெச்பிவி சோதனையை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பேப்ஸ்மியர் மட்டுமாவது செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஹெச்பிவி தடுப்பு மருந்துகளுக்கு பிறகும் வழக்கமான சிகிச்சையை தொடர வேண்டும். ஏனெனில் ஹெச்பிவி தடுப்பு மருந்துகள் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய அனைத்து ஹெச்பிவி வகைகளையும் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கான பல்வேறு சிகிச்சை முறைகள் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். லீப் லூப் மின்வெட்டி எடுக்கும் செய்முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிரியோதெரப்பி குளிர் மருத்துவம், லேசர் சிகிச்சை, கூம்பு உடல் திசு ஆய்வு போன்ற சிகிச்சை முறைகள் உள்ளன. இதற்கு மாறாக சில நேரங்களில் சில குறைபாடுகளும் உள்ளன. முதல் குறைபாடு என்னவெனில், கர்ப்பப்பை வாயில் உள்ள சில சாதாரண செல்களை இயல்பற்ற செல்களாக காட்டிவிடுகிறது. இரண்டாவது குறைபாடு, சில செல்கள் இயல்பற்றதாக இருந்தாலும் அது தற்காலிகமானதாக கூட இருக்கும். காலப்போக்கில் இயல்பான செல்களை போன்று மாறிவிடும். அதனால் பிற சோதனைகளையும் மேற்கொள்ள இந்த செல்களை கண்டறிய வேண்டும். முடிவில் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் நூறு சதவீதம் தடுக்கக்கூடியதாக கண்டறியக்கூடியது மற்றும் குணப்படுத்தக்கூடியது. ஆனால் இவை காலகட்டத்தை பொறுத்தது. ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தால் புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு மற்றும் தடுப்பு செயற்பாடுகள் பற்றியும் ஆரோக்கியமான வாழ்க்கையை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்தால் செல்கள் புற்றுநோய் செல்களாக மாறாது. இவை அனைத்தையும் தெரிந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வராமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழுங்கள்.